எங்கே ஸ்டே பண்ணியிருக்கீங்க?
Koyambedu bus stand sir.
இவ்வளோ நாள் ஏன் வேலைக்கு போகாமல் இருக்கீங்க?
உங்களை மாதிரி ஒரு நல்ல கம்பெனியில் இன்டர்வியூ கூப்பிடுவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார்.
உங்களுக்கு அங்கேயே வேலை போட்டு கொடுத்துடலாம்.
எங்கள் குருவி சோப்பு கம்பெனியில் உங்களுக்கு வேலை ரெடியாக இருக்குது.
குருவி சோப் கம்பெனியா?
உங்களுக்கு மாத சம்பளம் 1,00,000 ரூபாய்.
1 லட்சமா? Super sir.
அது மட்டும் இல்லை, கம்பெனி உங்களுக்கு 3 வேளை சோறு, ட்ரெஸ்ஸு, காரு, பங்களா எல்லாமே கொடுக்கும்.
அப்படியா? Super sir.
என்ன வேலை தெரியுமா? Team leader.
Team லீடரா சார்? Super sir.
உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் வேலை பார்ப்பாங்க தெரியுமா? 4000 பேர்.
4000 பேரா?
எஸ். கோயம்பேட்டில இருந்து போரூர் வரைக்கும் உங்க கண்ட்ரோல்.
அப்பனா மாதம் ஒரு 1 லட்சம் சம்பளம் கொடுங்க.
1 லட்சமா? போதுமா?
பின்ன என்ன சார், என் ஃப்ரெண்டு அர்னால்டு கடையில் உங்கள் குருவி சோப்பு 6 மாசமா விற்காமலே கிடக்குது.
விற்கலையா?
ஆமாங்க, விற்காத சோப்புக்கு ஒரு கம்பெனி வேற.
சோப்புனா நொர வரணும், கரையணும்.
சோப்பாங்க அது
ஹாலோ பிளாக் கல்லு மாதிரி இருக்குது.
சொல்லுங்க சார்.
ஒரு முக்கியமான விஷயம்.
சரி.
காலையில 5 மணிக்கு எந்திரிச்சு ஒவ்வொருத்தரையும் சிக்னல் சிக்னலா நிக்க வச்சு எல்லாரையும் பிச்சை எடுக்க வைக்கணும்.
சரி சார். பிச்சைக்காரங்க புண்ணியா?
எஸ்.
போயா நீயும் உன் கம்பெனி.
ஒன்றும் சோப்பை மாத்துங்க, இல்லை கம்பெனியை மாத்துங்க. என்ன ஆள விடுங்க.
ஏ இங்க தான் இருக்குது போலடா.
இதுதானா?
போலாம் போலாம், வேலை கடிச்சோம் பார்த்தலாம் இன்னைக்கு ஒரு வேலையை.
என்னடா
எந்திரா எந்திரி,
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா.
ஏ மச்சான், அங்கேயாவது வெளில போடான்னு தோத்துறாங்கடா, இங்க இவனுங்க அடிச்சு தோத்துறானுங்கடா.
அப்ப நம்ம படிச்ச படிப்புக்கு
அப்ப வேலை கிடைக்காது.
அப்ப நம்ம வெட்டி பசங்க தானா? சரி வாடா போலாம்.
ஏய் ஃபைல் எடுத்துடா.
ஃபைலாவது எடுத்துட்டு வந்துடுறேன்.
நம்ம படிச்சது சாட்சி அது ஒண்ணுதான், அதையும் விட்டு வரோம். சரி சரி வாங்க போலாம்.
பசிக்குதுடா, வாங்கடா வீட்டுக்கு போலாம்.
வீட்டுல சோறு ஆயிடும்ல.
அதான் நம்ம வேலையை, வாங்க போலாம்.
வந்துட்டியா? சோறு எடுத்து வச்சிருக்கேன், போய் சாப்பிடு.
அம்மா.
என்ன?
இன்டர்வியூ போயிட்டு வந்தனே, என்ன ஆச்சுன்னு கேட்டியா?
ஆமா, நீ இன்டர்வியூ போனா மட்டும் என்ன பெரிய வேலையா கிடைச்சிட போகுது? எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தானே. போ, சோறு எடுத்து வச்சிருக்க, போய் சாப்பிடு.
அம்மா, என்னைக்காவது ஒரு நாளைக்கு எனக்கு வேலை கிடைக்கும், அப்ப தெரியும் என்னை பத்தி.
அப்ப பாத்துக்கலாம், போய் கொட்டிக்கோ.
டேய், என்னடாச்சு வேலை?
எப்பவும் வழக்கம் போலதாம்மா.
அட பரவாயில்ல விட்றா, நாளைக்கு கிடைச்சிரும் வேலை.
சரிம்மா.
இந்தாப்பா. சாப்பிடுப்பா.
சாப்பிடு.
நீ சாப்பிட்டியாம்மா?
இல்லப்பா, நீ சாப்பிடு. நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியும்ல.
ஆமாம்மா.
வேற ஏதாவது வேலைக்கு போலாம்லப்பா.
ட்ரை பண்ணிட்டு தாம்மா இருக்கிறேன்.
நம்ம எவ்வளோ கஷ்டத்துல இருக்கோம்னு தெரியுமா? புரிஞ்சுக்கோ யோகி.
சரிம்மா.
இதை மட்டும் வேலை வேலையும் நடக்குது.
என்னங்க நீங்க புள்ள சாப்பிடுறதே பாத்துக்கிட்டு போங்க உள்ள. நீ சாப்பிடு கண்ணு, சாப்பிடு.
ஊரெல்லாம் தலைவன் சொல்லிட்டு ஊரை சுற்றி எல்லாத்தையும் ஏமாத்திட்டு இருக்காரு.
டேய் டேய்,
ஒரு பெத்த பிள்ளைக்கு ஒரு வேலை வாங்கி தர மாட்டேன்றாரு.
அடையாண்டா நீ ஒருத்தன் பேசாம சாப்பிட்றா.
என்ன உன் புள்ள ஓவரா பேசிட்டு இருக்கிறான்? ஏற்கனவே வேலை வாங்கி கொடுத்தானே கிழிச்சானா?
ஏங்க
அவர் வாங்கி கொடுத்ததெல்லாம் ஒரு வேலை, அதை எவன் செய்வியான்?
அட என்னங்க நீங்க புள்ள சாப்பிடுற நேரத்துல பேசிட்டு போங்க உள்ள. ஏண்டா உனக்கு தேவை சாப்பாடு வச்சிருக்கல, சாப்பிட்டுட்டு கிளம்புடா.
ம்.